Friends, welcome my channel. இன்றைக்கி நம்ம சக்கரவள்ளி கிழங்கை வச்சு ஒரு sweet potato snoks செய்யலாம். இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதை செஞ்சு பாருங்கள். இப்போ அதுக்கு ஒரு கால் கிலோ வாங்கி நல்லா கழுவிட்டு தோல் சீவி இந்த மாதிரி கட் பண்ணி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி இட்லி பானையில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. இதுக்கு வேக வச்சு நல்லா மசிச்சுக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் ஆற வச்சு மிக்ஸி ஜாரில் கூட சேர்த்து ஒரு பல்ஸ் மோடில் ஒரு சுற்று சுற்றிக்கலாம். இப்போ இது கூட நம்ம அரை கப்பு ரவை, கால் கப்பு நாட்டு சக்கரை, ஒரு டம்ளர் பால் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. நல்லா கலந்து மூடி வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ ரவா நல்லா ஊறட்டும். இப்போ நம்ம பத்தலைன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்து இட்லி மாவு பாத்திரத்தில் கலந்துக்கோங்க. இது நல்லா கலந்து நான் வந்து இண்டோலிய தோசைக்கல்லில் ஊற்றுறேன். நீங்கள் நான்ஸ்டிக் பேனில் ஊற்றுனீங்கன்னா இன்னும் சூப்பராக வருது. நல்லா ஒரு ஸ்வீட்டு சூப்பராக இருக்கும். sweet potato sweet இந்த மாதிரி இருக்கும். பாருங்கள், இதுக்கு சுற்றிலும் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா பாருங்கள், திருப்பி விட்டுருங்க. அருமையான ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இப்போ சூப்பரான சக்கரவள்ளி கிழங்கு ஸ்வீட் ரெடி.